ராத்திரி மணி 11 ஆச்சு. பட்டணத்துல வீட்ல நிம்மதியா படுத்துக்கிட்டு இருந்த ரமேஷ் கிட்ட ஐஸ்கிரீம் தோசைய செஞ்சு எடுத்துக்கிட்டு Anamika சந்தோஷமா வந்தா. ரமேஷுக்கு Anamika ரெண்டாவது மனைவி. ரமேஷ் எந்திரிங்க. ரமேஷ், ராம், உங்களுக்காக ஸ்பெஷல் dosa எடுத்துட்டு வந்திருக்கேன், எந்திரிங்க ராம் அப்படின்னு ஃபோர்ஸ்ஃபுல்லா அவனை எழுப்பினான். ரமேஷ் தூக்க கலக்கத்துல எந்திரிச்சு உட்காந்து,
அனு, நான் ரொம்ப டயர்டா இருக்கேன், தூங்க போறேன். ப்ளீஸ் எனக்கு எந்த தோசையும் வேண்டாம்.
அப்படி சொல்லாதீங்க, உங்களுக்காக கஷ்டப்பட்டு இந்த dosa செஞ்சிருக்கேன், சாப்பிடுங்க. இந்த ஒரே ஒரு ஐஸ்கிரீம் தோசைய சாப்பிட்டுட்டு படுங்க.
என்னது, ஐஸ்கிரீம் தோசையா?
ஆமா, வீட்ல எதுவுமே இல்ல இல்லையா, எனக்கு பசியா இருந்தது. ஆர்டர் பண்ணலான்னு பார்த்தா டெலிவரி சார்ஜஸ் 70 ரூபாவாம். வீட்ல மாவு இருந்தது, ஐஸ்கிரீமும் இருந்துச்சு, அதான் இப்படி வெரைட்டியா மிக்ஸ் பண்ணி dosa பண்ணிருக்கேன்.
இப்ப இத நான் சாப்பிட்டே ஆகணும், விடமாட்டல்ல?
ஆமா ரமேஷ், இது ரொம்ப டேஸ்டா இருக்கு. நான் சாப்பிட்டு பார்த்தேன். நீங்க கூட சாப்பிடுங்க, கண்டிப்பா உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் தனக்காக ஆசையா செஞ்சு கொண்டு வந்திருக்கான்னு ஓகே சொன்னான். சாப்பிட்டா ரொம்ப பிடிச்சிருந்தது. தூக்க கலக்கம் அவனுக்கு சுத்தமா போயிடுச்சு. Anamika ரமேஷ் ரெண்டு பேரும் பெட்ல உட்காந்து ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. குழந்தைங்க ஹரிஷ் பவ்யாவை பத்தி ரொம்ப நேரம் பேசினாங்க.
என்ன பண்றது அனு, நான் எவ்ளோ கேட்டாலும் குழந்தைங்கள நம்ம கிட்ட அனுப்ப மாட்டேன்னு அம்மா சொல்றாங்க. அபூர்வா இறக்கும்போது தன்னோட கையில ஒப்படைச்சிட்டா அப்படின்னு அம்மா தரமாட்றாங்க. உன் மேல நம்பிக்கை இல்லாமலாம் அவங்க இப்படி சொல்லல Anamika.
ஹரிஷுக்கும் பவ்யாக்கும் நான் சித்தியா இருக்கலாம், ஆனா என்னால தாய் பாசத்தை கொடுக்க முடியுங்க. இன்னும் என் மேல அத்தைக்கு நம்பிக்கை வரலையாங்க.
குழந்தைங்கள பத்தி பேசினாலே நீ அழுவ, என்னையும் அழ வைப்ப, எதுக்கு சொல்லு
அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் படுத்து தூங்கிட்டான். Anamika சோகமா உட்காந்துகிட்டு இருந்தா. மறுநாள் காலையில பிரசாத் ஆட்டோவை ஓட்டிக்கிட்டு தன்னோட மனைவிய பின்னாடி உட்கார வச்சுட்டு கூட்டிட்டு வந்தாரு.
சாரதா, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைல்ல?
இன்னைக்கு சனிக்கிழமைனா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையே தான்.
அடடடே, கோவப்படாத சாரதா. நம்ம மருமக Anamika குழந்தைங்கள ஒரு நாள் அவகிட்ட அனுப்ப சொல்லி கேக்குறாள்ல, குழந்தைங்கள அவகிட்ட அனுப்பலாமே சாரதா.
ஒரு விஷயத்த மறந்துட்டீங்களா? ஹரிஷ் பவ்யாவுக்கு Anamika சொந்த அம்மா இல்ல, சித்தி ஆவா. நம்ம மொத மருமக அபூர்வா சாகும்போது பையன் சோகமா இருக்க கூடாதுங்கிறதுக்காக பட்டணத்துல இருந்து Anamika வை வரவழைச்சு கட்டி வச்சோம்.
அது இல்ல சாரதா, Anamika எப்பவுமே குழந்தைங்கள தள்ளி வச்சு பாத்ததில்ல. அந்த விஷயம் என்னை விட உனக்கு நல்லா தெரியும்ல. எப்பவுமே Anamika வை நீ சித்தின்னு சொல்லாத சாரதா, எங்க ரெண்டு பேரால அதை தாங்க முடியாது.
ஐயையோ, என்னங்க இவ்ளோ கவலைப்படுறீங்க? நான் குழந்தைங்கள அனுப்ப மாட்டேன். இங்கேயே வச்சுக்கிட்டு இருக்கிறத போட்டுட்டு பாத்துப்பேன்.
அது இல்ல சாரதா.
முதல்ல நீங்க ஆட்டோவை பார்த்து ஓட்டுங்க அப்படின்னு சொன்னதும் பிரசாத் வாயை மூடிட்டு ஆட்டோ ஓட்டுனாரு. ஸ்கூல்ல ஒரு மரத்தடியில ஹரிஷும் பவ்யாவும் உட்கார்ந்திருந்தாங்க. அவங்களுக்கு Anamika சாப்பாடு ஊட்டினா. அவங்களுக்கு கொஞ்ச தூரத்துல ரமேஷ் நின்னுக்கிட்டு ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு பாட்டி வரலையா சித்தி?
நான் வந்திருக்கேன்லடா, இந்த விஷயம் அவங்களுக்கு தெரியாது. உங்களோட ஃபீஸ பத்தி பேசிட்டு போலான்னு வந்தோம். லஞ்ச் பாக்ஸோட மரத்தடியில நீங்க ரெண்டு பேரும் வந்து உட்கார்றத பார்த்தேன். சாப்பாடு ஊட்டலான்னு இங்க வந்தேன். எங்கள பார்த்து எங்க கிட்ட வந்து நல்ல வேலை செஞ்சீங்க சித்தி. சாப்பாடு கொடுங்க. சாப்பாடு கொடுத்தது போதும் சித்தி, இங்க இருந்து நீங்க கிளம்பி போங்க. எங்களுக்கு சாப்பாடு கொடுக்க தாத்தா பாட்டிய ஆட்டோல கூட்டுக்கிட்டு வந்துட்டு இருப்பாரு. உங்களை பார்த்தாங்கன்னா பாட்டி சண்டை போடுவாங்க. ஒன்னும் சொல்ல மாட்டாங்கடா, உங்க அப்பா இருக்காருல்ல, நீங்க கவலைப்படாதீங்க, சாப்பிடுங்க. சரிங்க சித்தி, எங்களால உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது. இல்லடா, உங்களால எனக்கு சந்தோஷம்தான் வரும், கவலை எதுக்கு வரப்போகுது? சித்தி, எனக்கு கூட ஊட்டி விடுங்களேன் அப்படின்னு குழந்தைங்க சொல்ல Anamika சந்தோஷப்பட்டு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருந்தா. அதுக்குள்ள ஆட்டோல சாரதா ஸ்கூலுக்கு வந்தாங்க. இறங்கி, லேட் ஆயிடுச்சுங்க, குழந்தைங்க சாப்பிட்டாங்களோ இல்ல அப்படியே உட்காந்துருக்காங்களோ, வழக்கம் போல இன்னைக்கு கூட ஆட்டோ ஒழுங்கா பார்க்கிங் பண்ணிட்டு குழந்தைங்க கிட்ட வாங்க, நான் பசங்க கிட்ட போறேன், குழந்தைங்க எனக்காக காத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா போனாங்க. பிரசாத் ஆட்டோவை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்புனாரு. சாரதா குழந்தைங்க கிட்ட வந்தாங்க. Anamika சிரிச்சுக்கிட்டே சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருந்தா. குழந்தைங்களும் சந்தோஷமா சாப்பாடு வாங்கிட்டு இருந்தாங்க. சாரதாக்கு கோவம் வந்துருச்சு. Anamika வை பலார்னு அரைஞ்சாங்க. அப்போ Anamika கையில இருந்த குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸ் கீழே விழுந்தது. குழந்தைங்களும் ரமேஷும் ஷாக்கிங்கா பார்த்தாங்க. என்ன தைரியம்டி உனக்கு, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதுக்குள்ள என் குழந்தைங்கள பார்த்து சாப்பாடு ஊட்டுறியா? இந்த மாதிரி போலி நடிப்பு நடிச்சு என்கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறியா? பட்டணத்துக்கு கூட்டிட்டு போலான்னு பாக்குறியா? ஜாக்கிரத, இனிமே உன்னை நான் இங்க பார்க்கவே கூடாது. அது இல்ல அத்த, நானும் அவரும் அப்படின்னு சொல்ல வரும்போது சாரதா காதுலே வாங்கல. Anamika வை திட்டிக்கிட்டே இருந்தாங்க.
அம்மா, எதுக்கு Anamika வை இப்ப அடிச்சீங்க? குழந்தைங்க ஃபீஸ் கட்டுறதுக்காக ஸ்கூலுக்கு வந்தோம். குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸ் வச்சுட்டு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் அவ போய் ஊட்டி விட்டா. அதுக்கு இப்படி எல்லார் முன்னாடியும் அவள அடிச்சு அவமானப்படுத்துறியே, என்ன நடந்ததுன்னு கூட கேட்க மாட்டியாமா?
அதையெல்லாம் என்னால கேட்க முடியாதுடா. ஹரிஷும் பவ்யாவும் என் குழந்தைங்க, அவங்களுக்கு எல்லாமாவும் நான் தான் இருப்பேன். சாப்பாடும் நான் தான் கொடுப்பேன். நீங்க வந்த வேலை முடிஞ்சிருச்சுல, கிளம்புங்க, என் குழந்தைங்கள நான் பாத்துக்கறேன் அப்படின்னு சொன்னதும் அங்க இருந்த Anamika வும் ரமேஷும் போயிட்டாங்க. சாரதா குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. குழந்தைங்க பிடிக்காம சாப்பிட்டாங்க. அதுக்குள்ள பிரசாத் அந்த இடத்துக்கு வந்தாரு.
என்னாச்சு குழந்தைங்களா, எப்பவும் சிரிச்சுக்கிட்டு கலகலப்பா இருப்பீங்களே, இன்னைக்கு என்னாச்சு? முகம் ஏன் இப்படி இருக்குமா?
அப்படின்னு பிரசாத் கேட்டதும் குழந்தைங்க நடந்ததையெல்லாம் சொன்னாங்க.
பசங்களா, சாப்பிட்டீங்க இல்லையா? கிளாஸுக்கு கிளம்பி போங்கடா
அப்படின்னு சொன்னதும் ஹரிஷும் பவ்யாவும் எழுந்திருச்சு போனாங்க.
சாரதா, ஒரு விஷயத்த நீ ஞாபகம் வச்சுக்கணும். ஹரிஷையும் பவ்யாவும் பாத்துக்க போறது என்னைக்கா இருந்தாலும் Anamika தான். நம்ம ஒண்ணும் சின்ன வாலிப வயசுல இல்ல, வயசாகிக்கிட்டு போகுது.
என் உயிர் என்கிட்ட இருக்கிற வரைக்கும் ஹரிஷையும் பவ்யாவையும் நான் தான் பாத்துப்பேன் அப்படின்னு சொல்லி லஞ்ச் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு போனாங்க. மறுநாள் காலையில ரமேஷும் Anamika வும் குழந்தைங்கள பாக்கறதுக்காக வந்தாங்க. அவங்கள பார்த்து ஹரிஷும் பவ்யாவும் சந்தோஷப்பட்டாங்க. Anamika குழந்தைங்களோட விளையாடிக்கிட்டு இருந்தா. குழந்தைங்களும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க.
பாத்தியா சாரதா, குழந்தைங்களுக்கு உன்கிட்ட பாட்டிங்கிற அன்பு தான் கிடைக்கும். ஆனா Anamika கிட்ட இருந்து தாய் பாசங்கிற உன்னதமான அன்பு கிடைக்கும்.
என்னங்க நீங்க, அவ காட்டுறது தாய் பாசம் ஒண்ணும் கிடையாது, சித்தி பாசம்தான்.
இல்லம்மா, Anamikaவை நீங்க தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்கீங்க. Anamikaவால அம்மா ஆக முடியாது. அந்த அதிர்ஷ்டம் தனக்கு வேண்டான்னு ஹரிஷும் பவ்யாவும் தான் தன்னோட குழந்தைங்கன்னு அவ ஆபரேஷன் பண்ணிக்கிட்டா. உங்களுக்கு தெரியுமா?
அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் சாரதாவும் பிரசாதும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க.
கல்யாணம் ஆகி இவ்ளோ நாளாகியும் குழந்தைங்க பொறக்கலன்னு ஒரு நாள் கண்டிப்பா ஹாஸ்பிட்டலுக்கு வந்துதான் ஆகணும்னு நான் ஃபோர்ஸ் பண்ணும்போது இந்த உண்மைய அப்ப சொன்னா.
என்னப்பா சொல்ற? Anamika குழந்தைங்களுக்காக இப்படிப்பட்ட தியாகம் பண்ணாளா?
அம்மா, அபூர்வா என் முதல் மனைவி, ஹரிஷ் பவ்யா என் குழந்தைங்க. அவ போகும்போது உங்ககிட்ட கொடுத்துட்டு போனா. நல்லது கெட்டது பார்த்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சிங்க. நான் அப்பாவா இருக்கும்போது என் மனைவி Anamika அம்மா தானே ஆவா. அவ எப்படி மாற்றாந்தாய் ஆவா? தம்பி ரமேஷா, உங்க அம்மா இவ்ளோ தூரம் யோசிச்சிருந்தா இந்நேரத்துக்கு மருமக Anamika கிட்ட குழந்தைங்கள ஒப்படைச்சிருப்பாளே.
மருமக கிட்ட போய் நான் இப்பவே மன்னிப்பு கேக்குறேன்.
வேண்டாம்மா, உங்களுக்கு எதுவும் தெரியாத மாதிரியே இருங்க.
அப்படின்னு ரமேஷ் சொல்லிட்டு இருக்கும்போது Anamika குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு உள்ள வந்தா. சாரதா கண்ணீரை தொடச்சுக்கிட்டு இருந்தாங்க. அத்த, மாமா, குழந்தைங்களுக்கு பசிக்குதான், நீங்களும் வாங்க. மருமகளே, நீ குழந்தைங்களுக்கு ஊட்டு, நான் உன் மாமாக்கும் ரமேஷுக்கும் சாப்பாடு போடுறேன் அப்படின்னு சாரதா அன்பா பேசுனதை பார்த்து சந்தோஷப்பட்டா. குழந்தைங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. Anamika குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டா. சாரதா, பிரசாத், ரமேஷ் எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டாங்க. பகல் முழுக்க அப்படியே போச்சு. சாயந்தரம் இருட்டுச்சு. எல்லாரும் வீட்ல உட்காந்துக்கிட்டு கதை பேசிக்கிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. சித்தி! குழந்தைங்களா, இனிமே Anamika உங்களுக்கு சித்தி இல்ல, அம்மா. உங்க நல்லது கெட்டதெல்லாம் இனிமே Anamika தான் பாத்துக்க போறா. என்ன சொல்றீங்க அத்த? உண்மையதான் சொல்றேன்டிமா. எனக்கும் வயசாக்கிட்டு போகுது இல்லையா? குழந்தைங்களுக்கு என்னால எதுவும் செய்ய முடியறதில்ல. எல்லாத்தையும் இனிமே நீதான் பாத்துக்கணுமா அப்படின்னு சொன்னதும் வீட்ல எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. இந்த சந்தோஷமான நேரத்துல ஏதாவது வெரைட்டியா சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்ல. என்கிட்ட ஒரு சூப்பர் டிஷ் இருக்கு பசங்களா, நீங்க இங்கேயே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி Anamika உள்ள போனா. ஹரிஷ், பவ்யா, ரமேஷ், சாரதா, பிரசாத் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. Anamika அப்படி என்ன செஞ்சு கொண்டு வர போறான்னு ஆவலா காத்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா Anamika எல்லாருக்காகவும் ஐஸ்கிரீம் தோசைய தயார் பண்ணி கொண்டு வந்தா. அத குழந்தைங்க பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மத்தவங்க முதல்ல யோசிச்சாலும் அதுக்கப்புறம் குழந்தைங்க சந்தோஷமா சாப்பிடுறத பார்த்து அவங்களும் சாப்பிட்டாங்க. Anamika குழந்தைங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்து சாரதாவையும் பிரசாதை கூடயும் பாத்துக்கிட்டா. ஹரிஷும் பவ்யாவும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து சாரதாவும் பிரசாதும் சந்தோஷமா காலத்தை கழிச்சாங்க.
மணி ராத்திரி 9 ஆச்சு. வீட்ல உள்ள கட்டில்ல சாரதாவும் பிரசாதும் உட்கார்ந்திருந்தாங்க.
நீ உன் பழைய பழக்க வழக்கத்த மாத்திக்கணும் சாரதா.
இல்லங்க, நான் எந்த காரணத்த கொண்டும் என் பழக்க வழக்கங்கள மாத்த மாட்டேன்.
அப்படின்னா பையனுக்கு கல்யாணம் ஆகறது உனக்கு பிடிக்கலையா?
ரொம்ப நல்லா இருக்கே! எந்த அம்மாவாவது புள்ளைக்கு கல்யாணம் ஆகக் கூடாது அப்படின்னு நினைப்பாளா சொல்லுங்க? என்னது இது?
நீ நடந்துக்கறது பேசுறது எல்லாம் அப்படிதான் இருக்கு. அதையெல்லாம் நீ மாத்திக்கிறதா இருந்தா இந்த காலத்துல மண் பானையில யாராவது சாப்பாடு பொங்குவாங்களா? இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு சமையலே சரிவர வரலங்கும்போது உன்ன மாதிரி பானையில சமைப்பாங்களா? அவங்களுக்கு வரலன்னா நீ சும்மா விட்டுடுவியா?
நீங்க என்ன வேணா சொல்லுங்க, நான் கேக்க மாட்டேன். என்னோட கோரிக்கை பிரகாரம் இந்த வீட்டுக்கு மருமக வரணும்.
வீட்ல பானையில சோறு பொங்குற மருமக தான் வேணும்னு நீ கேக்குற அர்த்தங்கெட்ட கோரிக்கைக்கு என்ன சொல்றதுன்னே புரியல.
அர்த்தங்கெட்ட கோரிக்கை இல்லங்க, நம்ம ஆரோக்கியத்த காப்பாத்துற கோரிக்கை. மண் பானையில சமையல் செஞ்சு சாப்பிட்டா எவ்ளோ ஆரோக்கியமா இருக்கும்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆ, இனிமே நம்ம புள்ளைக்கு கல்யாணம் ஆன மாதிரி தான்.
கண்டிப்பா ஆகும் பாருங்க. நம்ம நினைக்கிற பொண்ணு கூட தான் நம்ம புள்ள கல்யாணம் நடக்கும். நம்ம வீட்டு மருமகளாவும் வருவா.
சரிம்மா, நீ போய் படுத்துக்கோ. நான் கொஞ்ச நேரம் பையனோட பேசிட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் வீட்டை விட்டு வெளிய வந்தாரு. வெளியில நின்னுக்கிட்டு கட்டில்ல படுத்து தூங்கிக்கிட்டு இருந்த தன்னோட புள்ளைய பார்த்தாரு.
பையன் தூங்கிட்டான் போல இருக்கு.
அப்படின்னு நினைச்சு அவனுக்கு பக்கத்துல ஒரு கட்டில போட்டாரு. களைச்சு போய் தூங்கிக்கிட்டு இருந்த பையனை பார்த்து,
விவசாய வேல பார்த்து களைச்சு போய் தூங்குறான். கொஞ்சம் கால அமுக்குவோம்.
அப்படின்னு ரமேஷோடைய காலை பிடிச்சு அமுக்கி விட்டுக்கிட்டு இருந்தாரு. சரியா அப்பதான் சீதாபுரத்துல சாவித்ரி தன்னோட பொண்ணு அனாமிகாவை திட்டிக்கிட்டே இருந்தாங்க. உனக்கு எத்தனை தடவடி சொல்றது மண் பானையில சமையல் செய்யுன்னு? உனக்கு எத்தனை தடவை சொல்றதுமா, எனக்கு இந்த மண் பாத்திரத்துல எல்லாம் சமைக்க வராது. ஆனா சொன்னதை கேட்காம எப்ப பார்த்தாலும் மண் பானையில சமைச்சு வையின்னு என்ன தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கியே. தொல்லை பண்ணலமா, அம்மாவா அது என் கடமை. ஒவ்வொரு அம்மாவும் தன்னோட பொண்ணுங்களுக்கு எல்லா வேலையும் கத்துக் கொடுக்கணும். தன்னோட பொண்ணு நாளைக்கு மாமியார் வீட்டுக்கு போகும்போது அங்க ஒன்னும் தெரியலன்னு சொல்லிடக்கூடாது. அது அந்த அம்மாவுக்கு தான் அவமானம். எல்லா அம்மாக்களுக்கும் அவங்கவங்க பொண்ணு மாமியார் வீட்டுக்கு போய் நல்ல பேர் எடுக்கணும்னு தானம்மா ஆசை. அம்மா, இப்ப உனக்கு என்ன வேணும்? ஏற்கனவே நீ சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்க எல்லா வேலையும் நான் கத்துக்கிட்டு தானமா இருக்கேன். அதுல எந்த தப்பும் இல்லாம பண்ணிக்கிட்டு தானே இருக்கேன். ஆமாண்டாமா, நான் சொன்ன மாதிரி சமையல கத்துக்கிட்ட, நான் சொன்ன மாதிரி வீட்டு வேலையும் கத்துக்கிட்ட. ஆனா நான் சொன்ன மாதிரி மண் பானையில சமைக்க மட்டும் இன்னும் கத்துக்கலையே, ஏண்டாம்மா? எனக்கு என்னவோ அந்த மண் பானையில சமைக்கிறதுக்கு ரொம்ப பயமா இருக்கு. சமைக்கும்போது உடைஞ்சா செஞ்ச சமையல் மொத்தமும் பாழாயிடும். அதனால தான் மண் பானையில மட்டும் நான் சமைக்க மாட்டேம்மா. இந்த ஒரு விஷயத்த மட்டும் விடேம்மா அப்படின்னு Anamika சொல்லிட்டு இருக்கும்போது அப்பா ராஜையா அவங்களுக்கு மத்தியில வந்தாரு.
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களாம்மா உங்க சமையல் சண்டைங்கள?
பாருங்கப்பா, அம்மாவும் அப்பாவும் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு களைச்சு போய் வருவாங்க. நான் பாத்திரத்துல சமையல் செஞ்சு வச்சா அத பார்த்து சந்தோஷப்படாம மண்பானையில ஏன் சமைக்கலன்னு கேக்குறாங்க. என்னையும் கோவப்படுத்துறாங்கப்பா.
அம்மா சாவித்ரி, இந்த காலத்துல மண்பானையில சமைக்கிற மருமக தான் வேணும்னு யாரும் கேக்கறதில்ல. அப்படியே கேட்டாங்கன்னா வராதுன்னு சொல்லிடுவோம்மா. அப்ப எந்தவித பிரச்சனையும் இருக்காதுல்ல.
அது இல்லங்க, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
இங்க பாரும்மா, இப்ப கூட எதுக்கு இந்த சண்டை? இந்த பணத்த கொண்டு பீரோல வையு. பொண்ணு கல்யாணத்துக்கு வேணும். நாளைக்கு பொண்ண பாக்கறதுக்கு நாளைக்கு ஒரு மாப்பிள்ளை வீட்ல இருந்து வராங்க. எல்லா ஏற்பாடும் செய்யு.
அப்படின்னு பணத்தை கொடுத்தாரு. சாவித்ரி அந்த பணத்தை கொண்டு போய் பீரோல வச்சாங்க. ராஜையா, சாவித்ரி, Anamika 3 பேரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு சந்தோஷமா சாப்பிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி அப்படியே போச்சு. காலையில விடிஞ்சது. ராஜையா வீட்டுக்கு சாரதா வந்தாங்க. Anamika, ரமேஷ் ஒருத்தர ஒருத்தர் பார்த்தாங்க. இங்க பாருமா, உனக்கு மண் பாத்திரத்துல சமைக்க வரும் இல்லையா அப்படின்னு சாரதா கேட்டதும் Anamika, சாவித்ரி ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. அப்போதைக்கு பிரசாத் சாரதாவை சமாதானப்படுத்தி ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாரு. Anamika மாமியார் வீட்டுக்கு வந்தா. நான்ஸ்டிக் கடாயில சமையல் செஞ்சு கொடுத்தா Anamika. இத தொடர்ந்து பாத்துட்டு வந்த சாரதா ஒரு நாள், மருமகளே, எனக்கு இந்த நான்ஸ்டிக் பாத்திரத்துல சமையல் பிடிக்காது, மண் பாத்திரத்துல தான் பிடிக்கும், சரியா? அத்த, எனக்கு மண் பானையில சமைக்க வராது அத்த. வராதுன்னு எனக்கும் தெரியும். ஆனா மண் பாத்திரத்துல சமைக்க சீக்கிரமா கத்துக்கோமா. நீ மண் பானையில சமைக்கிற வரைக்கும் உன்ன நான் விட போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அன்னையில இருந்து சாரதா அவள மண் பாத்திரத்துல சமைக்கவே வச்சாங்க. Anamika பயந்து போயே மண் பாத்திரத்துல சமைக்க ஆரம்பிச்சா. ஆனா அவ எவ்ளோ முயற்சி பண்ணாலும் ஒவ்வொரு தடவையும் பாத்திரம் உடைஞ்சிட்டே இருந்தது. அத பார்த்து சாரதா திட்டிக்கிட்டே இருப்பாங்க. இப்படியே 10 வருஷம் போயிடுச்சு. Anamika வுக்கு ஹரிஷ், பவ்யான்னு 2 குழந்தைங்க இருக்காங்க. ஸ்கூலுக்கும் போறாங்க. ஆனா Anamika வுக்கு மண் பாத்திரத்துல சமைக்கிறது மட்டும் வரவே இல்ல. ஆனா மாமியாரோட டார்ச்சர் மட்டும் வளர்ந்துகிட்டே இருந்தது. என்னடிமா இது, 10 வருஷம் போச்சு, இன்னும் மண் பாத்திரத்துல சமைக்க வரல. குழந்தைங்க பொறந்துட்டாங்க, ஸ்கூலுக்கும் போறாங்க, இன்னமும் இத உடைச்சுக்கிட்டே இருக்கியே. இந்த 10 வருஷத்துல எத்தனை பாத்திரத்தை உடைச்சிருக்க? ஆனாலும் உனக்கு மண் பாத்திரத்துல சமைக்க வரல. இனி வருங்கிற நம்பிக்கையும் எனக்கு இல்ல. ஏன் அத்த, நான் வந்த நாள்ல இருந்து மண் பாத்திரத்துல தான் சமைக்கணும்னு இப்படி டார்ச்சர் பண்றீங்க? அப்படி அந்த மண் பாத்திரத்துல என்னதான் இருக்கு? ஏண்டிமா பொண்ணே, இந்த கேள்விய அன்னைக்கே கேட்டிருந்தா இதுக்கான பதில நான் அப்பவே சொல்லிருப்பனே. சரி, இப்பவாவது கேட்ட சொல்றேன். மண் பாத்திரத்துல சாப்பாடு செஞ்சா நல்ல போஷாக்கு நமக்கு கிடைக்கும், ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம இதுல ஆகுற செலவு கூட ரொம்ப குறைவுதான் அப்படின்னு சொல்ல சொல்ல Anamika அத கவனமா கேட்டுட்டு இருந்தா. மண் பானையில சமைக்கிறதுனால உடம்புக்கு தேவையான இரும்பு சத்து, கால்சியம் சத்து, மங்கனீசியம்லாம் கிடைக்கும். இந்த ஸ்டீல் பாத்திரத்துல செய்யறதால உணவுல இருக்கிற சத்தும் குறைஞ்சு போயிடும், கெமிக்கல் தான் கலக்கும், உடம்புக்கு அது கேடு. மண்பானையில சமைச்சா இது எதுவும் இருக்காது. அது மட்டும் இல்லாம மண்பானையில செய்யற சாப்பாடு ருசியாவும் ரொம்ப நல்லாவும் இருக்கும். அத்த, மண்பானையில எல்லாமே செஞ்சுக்க முடியுமா? ஆமா மருமகளே, இதுல சாப்பாடு செய்யலாம், குழம்பு செய்யலாம், சூப்பு செய்யலாம், பிரியாணி கூட சேர்த்து எல்லாம் செய்யலாம். இதுல செய்ய முடியாதது எதுவும் இல்ல. சாப்பாடு கூட சுலபமா ஜீரணமாகும். ஜீரண கோளாறே வராது. மண்பானையில சமைக்கிற சாப்பாடுல மத்த பாத்திரத்துல செய்யற சாப்பாடுல உள்ளதை விட குறைவான கொழுப்பு இருக்கும். இந்த மாதிரி உணவு இதயத்துக்கு, அதாம்மா இந்த ஹார்ட் அட்டாக்கு இதெல்லாம் வராது. அப்படியா அத்த? மண்பானையில இவ்ளோ நன்மை இருக்கா? இது இவ்ளோ நாளா தெரியாம போச்சே. அப்படின்னா இனிமே மண்பானை உடையாத அளவுக்கு நான் ஜாக்கிரதையா சமைக்கிறேன் அத்த. மண்பானையில உங்களுக்கு, மாமாக்கு, குழந்தைங்களுக்கு, அப்புறம் அவருக்கும் பிடிச்ச சிக்கன் செஞ்சு தரேன். முதல்ல மண்பானையில சமைக்க கத்துக்கோமா, அதுக்கப்புறம் சிக்கன் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போயிட்டாங்க. Anamika ராத்திரி பகலா கஷ்டப்பட்டு மண்பானையில சமைக்கிறதுக்கு கத்துக்கிட்டா. சந்தோஷமா அந்த விஷயத்த சாரதா கிட்டயும் சொன்னான். அத்த, நான் மண்பானையில சக்சஸ்ஃபுல்லா சமைச்சிட்டேன். கிச்சனுக்கு வந்து நீங்களே பாருங்க. நீங்க பாக்கும்போதே மண்பானை உடையாம நான் சமைக்கிறேன். அத பார்த்து நீங்களே என்ன பாராட்டுவீங்க. சரி மருமகளே, நீ இவ்ளோ கச்சிதமா சொல்றேன்னா நீ மண்பானையில சமைப்பன்னு நம்பிக்கையும் வந்துருச்சுடிமா. இப்ப எல்லாருக்கும் புடிச்ச பானை சிக்கனை செய், நிக்காத போ, எல்லாரும் வயிறார சாப்பிடுறோம். சரிங்க அத்த, நான் இப்பவே போய் சிக்கனை வாங்கிட்டு வரேன். நான் பானை சிக்கன் செய்ய போறேன்னு அவருக்கோ இல்ல மாமாக்கோ குழந்தைக்கோ யாருக்கும் சொல்லாதீங்க. சொல்ல மாட்டேமா, போயிட்டு வா. முதல்ல போய் சிக்கனை வாங்கிட்டு வா. இதோ இப்பவே போறேன் அத்த அப்படின்னு சொல்லிட்டு Anamika ஒரு கூடையை எடுத்துக்கிட்டு பக்கத்துல இருந்து சிக்கன் ஷாப் போனா.
எவ்ளோ வேணுமா சிக்கனு?
2 கிலோ கொடுங்க அப்படின்னு சொன்னதும் சிக்கனை 2 கிலோ வெட்டி Anamika கிட்ட கொடுத்தாரு. Anamika அதை எடுத்துக்கிட்டு பணத்தை கொடுத்துட்டு வந்தா. மண் பானையில சிக்கன் செய்யறதுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் எடுத்துக்கிட்டு பானையில சிக்கன் செய்ய ஆரம்பிச்சா. சிக்கன் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது கமகமன்னு வாசனை அடிக்க ஆரம்பிச்சுது. அந்த வாசனைக்கு மாமா பிரசாத், குழந்தைங்க ஹரிஷ், பவ்யா, அப்புறம் ரமேஷ் எல்லாரும் அந்த பானை சிக்கன் செய்யற இடத்துக்கே வந்தாங்க.
அம்மா மருமகளே, பானை சிக்கனாமா செய்யற? முதல்ல எனக்கு போடுமா.
இல்ல இல்ல மம்மி, தாத்தாக்கு முன்னாடி எனக்கு தான் கொடுக்கணும். மம்மி, எல்லார விடவும் நான் தானே குட்டி பாப்பா, எனக்கு தான் முதல்ல சிக்கன் வைக்கணும், அப்புறம் தான் எல்லாருக்கும் கொடுக்கணும். நான் சொன்னா நீங்க கேப்பீங்கல்ல? சரிடா கண்ணா, முதல்ல எல்லாரும் போய் உட்காருங்க, நான் சிக்கனை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள வரேன் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் வீட்டுக்குள்ளார போனாங்க. Anamika அவ தயார் பண்ண மண்பானை சிக்கன் எடுத்துட்டு வந்தா. எல்லாருக்கும் போட்டா. எல்லாரும் அத சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு Anamika வ பயங்கரமா பாராட்டினாங்க. அவ சந்தோஷப்பட்டா. 10 வருஷம் கழிச்சு மண்பானையோட மகிமை தெரிஞ்சதுக்கு அப்புறம் சமைக்க கத்துக்கிட்ட Anamika வ மாமியார் பிரத்யேகமா பாராட்டினாங்க.